உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தனகாரகன் தனஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானாதிபதியுமாகப்பட்ட தனகாரகன் குரு பகவானது பெயர்ச்சி. பொதுவாகவே தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஆறாம் இடத்துல மறைஞ்சா எப்படி இருக்கும்? குடும்ப ரீதியிலையும் பாதிப்புகள், தன ரீதியிலையும் பண ரீதியிலையும் பாதிப்புகள், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத மன அழுத்தங்கள், அதையும் தாண்டி உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் கண் பார்வை ரீதியிலிருந்து உங்களுடைய தலை வலி சார்ந்த ரீதியிலையும், குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய தூக்கமின்மை, இது எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடிய ஒரு நிலை. காரணம், தனஸ்தானாதிபதி போய் ஆறாம் இடத்துல மறைச்சிட்டார். ஆறாம் இடம்ன்றது சத்ருஸ்தானம். சத்ருஸ்தானத்தில் ஒரு நல்ல இடத்திற்கு அதிபதி போய் மறையக்கூடாது. அது மட்டும் அல்ல, பஞ்சமாதிபதி பஞ்சமாதிபதியும் குரு பகவான் தான் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி. இந்த ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது ஆறாம் வீட்டில் போய் மறையும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த ஐந்துன்றது ஒருத்தருடைய ஆசைகள், ஆழ்ந்த சிந்தனைகள், தன்னுடைய மனம், எண்ணங்கள் சார்ந்த இடம், ஆசைகள் சார்ந்த இடம் மட்டும் அல்லாமல் அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். அதிர்ஷ்டம் மட்டும் இல்லைங்க, ஒருத்தருக்கு குறிப்பாக லட்சியங்கள் சார்ந்த இடமும் அதுதான். இதில் பூர்வ புண்ணிய இடம் அதுதான், புத்திர பாக்கிய சம்மந்தப்பட்ட இடமும் அதுதான், வயிறு சம்மந்தப்பட்ட இடமும் அதுதான். அப்போது இந்த இடம் எல்லாமே பாதிப்புகள் தரக்கூடிய சூழல்கள் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். அப்போது நீங்கள் பெற்ற பிள்ளைகளே உங்களுடைய பேச்சு கேட்காத நிலை உண்டாயிருக்கும். உங்களுடைய வார்த்தைகள் மீறி அவங்க ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நிலை உண்டாயிருக்கும். சிலருடைய வாழ்க்கையில் அந்த பிள்ளைகளுக்கு ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகள் உண்டாகியிருக்கும். மேற்கொண்டு அவங்களுடைய கல்வி சார்ந்த மேன்மைகளையும் பிரேக் பண்ணியிருக்கும், லாக் பண்ணியிருக்கும். இதனால் மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாயிருப்பீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா, எடுத்த காரியங்கள் எதெடுத்தாலும் த தடங்கள், எது எடுத்தாலும் சிக்கல். ஒருத்தருக்கு கஷ்டங்கள் வரலாம், இழப்பு வரலாம். ஆனால் இழப்புகள் வரக்கூடாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கஷ்டங்களும் பிரச்சனையும் குழப்பமும் இதையே கடந்து வந்த உங்களுக்கு இன்னைக்கு இந்த கடந்த வருட குரு பயிற்சி ரொம்ப உங்களை காயப்படுத்திருச்சுன்னு சொல்லலாம், ரொம்ப வேதனை அளிச்சிடுச்சுன்னு சொல்லலாம். ஏதோ ஒன்று எல்லாம் சுற்றி இருந்துமே எதுவுமே இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பசி, அதாவது சாப்பாடு இருந்தும் சாப்பிட பசியின்மையா, ஆனால் அதை சாப்பிட மனசு இல்லைன்ற அளவுக்கு மன உளைச்சலை சந்திச்சா எப்படி இருக்குமோ அந்த நிலை கடந்த காலகட்டங்கள் உருவாயிடுச்சு. ஆக மொத்தத்தில் உங்க விரல் உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்கும், உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை சார்ந்தவங்களே உங்களை கஷ்டப்படுத்தினால் எப்படி இருக்குமோ அப்படி பல்வேறு விதமான நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிங்க விருச்சிகராசி அன்பர்கள். அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த gurupeyarchi கிடைச்ச ஒரு பாக்கியம், ஒரு வரம். காரணம், இந்த gurupeyarchi மறைந்த குரு பகவான் மீண்டும் உங்களது ஏழாம் வீட்டிற்கு போகக்கூடிய அருமையான காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி இந்த கால அமைப்பு உருவாகுது. ரிஷபத்தில் குரு வந்து நிற்கக்கூடிய இந்த அமைப்பு, மேஷத்தில் இருந்த குரு இப்போ ரிஷபத்திற்கு வருகிறார். இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் அமைப்பு. இந்த காலங்களை ஒரு நிமிஷத்தை கூட நீங்கள் வீணாக்காமல், ஒரு செகண்டை கூட உங்களுக்கு வீணடையாமல் நீங்கள் பார்த்து அடுத்தடுத்த முயற்சிகளை பலப்படுத்தி பயன்படுத்திக்கிட்டால் ப உங்களுடைய இது ஒரு அருமையான கால அமைப்பாக இருக்கும். ஆக விருச்சிகராசி அன்பர்களுக்கு நீங்கள் குறிப்பாக சொல்லணும்னா தொழில் ரீதியில் பட்ட இழப்புகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலம், நீங்கள் பட்ட அவமானங்களை சரி செய்யக்கூடிய ஒரு காலம், மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து நீங்கள் யார் அப்படின்ற அளவுக்கு உங்கள் வளர்ச்சி என்ன, உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய ஒவ்வொரு இலக்கும் என்னன்றதை இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்து அதை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாம் இடத்திற்கு அதிபதி குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய, தன ரீதியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக கடந்த காலகட்டங்களில் தொழில் சார்ந்த இழப்புகளும் நஷ்டங்களும் சார்ந்த கண்ணுக்கு தெரியாத பல்வேறு விதமான நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. சிலர் மருத்துவத்துறை சார்ந்த ரீதியில் குடும்பத்தில் பல்வேறு விதமான செலவுகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. சிலர் சுபகாரிய சுப விஷயங்களில் இறங்கி அந்த ரீதியில் மண்மனை பூமி வாங்கியோ இல்லை வீடு கட்டி வீடு அமைச்சு அதனால் கடன் சுமைகளை அடைஞ்சு இன்னைக்கு பல்வேறு விதமான மன அழுத்தத்துக்கு ஆளாகி குடும்ப ரீதியில் இருந்த நிம்மதி சந்தோஷமே பறிபோகக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த எல்லா விதத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிபதியாகப்பட்ட குரு பகவான் மீண்டும் உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வரார். அப்போ ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு டைரக்டா உங்களை பார்க்குறார் நூற்றி எண்பது டிகிரியில். எல்லா பிரச்சனையும் நீங்க சரி செய்ய போறீங்கன்றது நூறு சதவீதம் உண்மை. அப்போ குரு பார்வை விழுந்தால் கோடி நன்மைகள் உண்டாகும். எப்போ உங்க ஸ்தானத்துல குரு பகவானது பார்வை விழுந்ததோ அப்பவே அந்த இடத்துல இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய பாவவினைகள் இருந்தாலும் சரி, தோஷங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோ நெகட்டிவ் இருந்தாலும் சரி, அதை டோட்டலாக நீக்கக்கூடிய பவர் குரு பகவானுக்கு உண்டு. கோடி பாவங்களும் நீங்கும். அடுத்தது கோடி நன்மைகள் உண்டாகும். அந்த குரு பார்வைக்கு அவ்வளோ அருமையான பவர் இருக்குது. அப்போது உங்களுடைய பிரகாசம், உங்களுடைய முயற்சி, இத்தனை நாளாக எனக்கு வேலைக்கு போ வேலை இருக்கு, பட் வேலைக்கு போகிறதுக்கு உண்டான எண்ணங்களே இல்லாத அளவுக்கு சிலர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. சிலர் வேலையவே இழந்திருப்பீங்க. வேலை இழந்துட்டு வேலை இல்லாமல் உட்காந்துருப்பீங்க. என்ன செய்யறதுனே தெரியாது, என்ன பண்ணுறதுனே தெரியாது. அடுத்த ஸ்டேஜ் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு போச்சு என்ற அளவுக்கு குடும்ப ரீதியில் இருந்த நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் பறி போய் பல பேர் வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிஞ்சு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுட்டீங்க. அந்த அளவுக்கு சிரமங்களை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட சிரமங்களில் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு இருக்கும். அப்போது முயற்சிகளை பலப்படுத்தினால் மீண்டும் வேலை ரீதியில் பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் உண்டாக்க போகிறீங்க. வேலை கிடைக்க போகுது. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஏற்கனவே வேலையில் பல்வேறு விதமான தடைகளை எல்லாம் உடைச்சி மீண்டும் நீங்கள் சாதனைகளை உண்டாக்கி பாராட்டுகள் அடைய போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா பிடிச்ச விதமான வேலையில் ஒரு நல்ல நிம்மதி கிடைக்க போகுது. ஒரு நல்ல ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போகிறீங்க. இது எல்லாத்த விட உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அற்புத மேன்மைகள் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் மட்டும் அல்லாமல் பல்வேறு விதமான சாதனைகளை உண்டாக்குவீங்க. அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் ரீதியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்க போகிறீங்க. அந்த அங்கீகாரம் உங்களுக்கு பெரிய இலக்குகளை உண்டாக்கிடும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் வரக்கூடிய தருணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு அருமையான அமைப்புகளாக இருக்கும். பிள்ளைகளினுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் சரி, உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு எல்லா விதத்துலையும் ஒரு மேன்மை அடையக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் பார்த்து பார்த்து பிள்ளைகளுக்கு திருமண மேன்மைகளை செஞ்சுருப்பீங்க. அந்த திருமண மேன்மைகள் இன்றைக்கி பெரிய லெவலில் அவங்க வாழ்க்கையவே இன்னைக்கு கேள்விக்குறியாகக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உண்டாக்கி இருக்கும். அந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் பிள்ளைகளுடைய வேலையின்மையும் சரி, தொழில் சார்ந்த நஷ்டங்களையும் சரி சரியாக்கி ஒரு நல்ல இலக்கை நோக்கி கொண்டு போகக்கூடிய தருணமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா விருச்சிகராசி என்பர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி திருமண விஷயத்தில் ஏமாற்றங்கள் அடைஞ்சவங்க பல பேர். அந்த ஏமாற்றங்களை சரிகட்டி மீண்டும் நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுத்து அருமையான வாழ்க்கையை அமைச்சு நல்ல ஒரு இலக்கை அடைய போகிறீங்க. அதில் மாற்றம் இல்லை. இன்னும் சிலரது வாழ்க்கை திருமணம் ஆயிடுச்சு, மற்றவங்களுக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு நிம்மதியே இல்லைன்ற அளவுக்கெல்லாம் மன அழுத்தத்தில் இருக்கிறீங்க. இன்னைக்கு திருமணம் ஆகி வாழ்க்கையை இழந்து இன்னைக்கு தன் சுய முயற்சியில் ஏதாவது ஒரு விதத்தில் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற முயற்சியில் போராடிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த போராட்டத்திற்கு ஒரு அருமையான விடிவு காலம் கிடைக்கும். இது எல்லாத்துக்குமே இந்த குரு பகவானது பார்வை மூன்றாம் இடத்துல விழுது. முயற்சிகள் வெற்றி அடைக்கும். நினைச்சதை முடிப்பீங்க, நினைச்சலுக்கு அடைவீங்க. தைரியமாக இருக்கு. உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க பல்வேறு விதமான குடுக்கல் வாங்கல் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சிரமங்களை கொடுத்துருப்பாங்க. அந்த சிரமங்கள் எல்லாத்தையும் உடைச்சி சுக்குநூறாக்கி ஒரு நல்ல மேன்மையை உருவாக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களது லாபஸ்தானத்திலேயே விழுது. பதினோராம் வீட்டில் குரு பார்வை விழும் பொழுது ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதையும் தாண்டி உங்களது வாழ்க்கையில் உங்களுடைய முன் சகோதரனும் சரி, பின் சகோதரன் சகோதரிகளும் சரி, யார் இருந்தாலும் அவங்களுக்கு திருமண மேன்மையோ இல்லை வேலை சார்ந்த ரீதியில் தடையோ தொழில் சார்ந்த பாதிப்புகளோ இருந்தால் நூறு சதவீதம் அது அவங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் கூட சரியாகக்கூடிய ஒரு கால அமைப்பாக இது இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கும் மூன்று மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார், பதினோராம் இடத்தையும். இந்த பக்கம் மூன்றாம் இடம், இந்த பக்கம் மூன்றாம் இடம் உங்களுடைய ராசி. அப்போது குரு பார்வை எந்த விதத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். அருமையான அமைப்பு. உங்களுடைய ஸ்பீட் ஹை லெவல் இருக்கும். இத்தனை நாளாக உங்களை சாதாரணமாக பார்த்தவங்க கூட ஒரு நல்ல ஒரு மேன்மையான இலக்கை நோக்கி உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்டை உண்டாக்கி தரக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்வாதாரம் உயரும். பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய காலமாக இது அமையும். புத்திர பாக்கியம் தடப்பட்டு நிற்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதுலேயும் பூர்வீக சொத்துக்களும் கைக்கூடி வரும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் சார்ந்து நான் வாங்கின பூமியில் இருக்குங்கன்னு நினச்சிங்கன்னா அந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகள் சரியாகும். மண்மனை பூமி சார்ந்த ரீதியில் ஒரு மேன்மை அடைவீங்க. வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இந்த யோகங்கள் கிடைக்கும். அதை சார்ந்த லோன் சார்ந்த உங்களுக்கு அமைப்புகள் எல்லாமே கூடி வரும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச வரம் பாக்கியமாக இருக்கும். குறிப்பாக சிலருக்கு பாதம், இந்த உங்களுடைய மூட்டு மூட்டு முழங்காலில் இருந்து பாதம் வரைக்குமே சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியிலையோ ஜவ்வு சம்மந்தப்பட்ட ரீதியிலையோ பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அந்த சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த கால அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமான நிலை இருக்குது. குறிப்பாக வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கும் சரி, இந்த தருணத்தில் ஒரு மேன்மையான அமைப்புகளை தரும். ஏன்னா குரு பார்வை அவ்வளோ அருமையான இடத்தை பார்க்குது, லாபஸ்தானத்தை பார்க்குது, உங்கள் ராசியை பார்க்கிறார், அடுத்தது உங்களுக்கு மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ உங்கள் முயற்சி பலமடையும். கடந்த காலகட்டங்களில் நடந்த நம்பிக்கை துரோகங்களுக்கு பதிலடி கொடுப்பீங்க. அதே போல் வேலையில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் தடைகளையும் உடைச்சி மீண்டும் வேலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. உங்களுடைய வேலையினுடைய காலகட்டங்கள் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் வேறு வேலைக்கு போக உங்களுக்கு இதுக்கு மேலே இங்கே வேலை இல்லைன்ற அளவுக்கெல்லாமே சில இடங்களில் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. சிலருக்கு டெண்டருடைய நேரம் முடிஞ்சிருக்கும். நம்ம அடுத்தது உடனே இன்னும் ரெண்டு ஒரு மாதத்தில் முடிய போகுது, நம்ம அதுக்குள்ள இன்னொன்று பிடிக்கணுமேன்ற ஒரு வருத்தம் இருக்கும். இது எல்லாத்தையும் அமைச்சு அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ண போகிறீங்க. எதையும் கண்டு அஞ்ச வேண்டாம், தைரியத்தோடு இறங்குங்க, தன்னம்பிக்கையோடு இறங்குங்க. ஏன்னா உங்களுடைய யதார்த்தம், உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், உங்களுடைய போல்ட்னஸ் என்றைக்குமே உங்களுக்கு அழகாக வெற்றி அளிக்கும். நீங்கள் ரொம்ப கஷ்டங்களை கடந்த காலகட்டங்களில் இழப்புகள் எல்லாத்தையும் சந்திச்சாச்சு.
இப்போ இது எல்லாத்தையும் சந்திச்சதுக்கு உண்டான அருமையான கால அமைப்பாக இப்போ இந்த ராசிக்கு அருமையான கிரக அமைப்புகள் வந்திருக்கு. மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ் நூறு சதவீதம் கிடைக்க போகுது. இந்த சக்ஸஸ்க்கு முக்கியம் உங்கள் ஜனன ஜாதகமும் தான். ஏன்னா இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த குரு பகவான் எத்தனை பலன்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். ஆக உங்களுக்கு அந்த பலன்கள் மூணுக்கு மேலே நாலோ அஞ்சோ ஆறோ ஏழு பலன்கள்லாம் இருந்துட்டா ஜாக்பாட். உங்கள் லைஃப்பில் இந்த வருடத்தை நீங்கள் மறக்கவே முடியாது. என் வாழ்க்கையில் நான் இந்த அளவுக்கு இருக்கிறேன்னா அந்த வருஷம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் என் வாழ்க்கையில் வந்த டர்னிங் இன்றைக்கி இந்த இடத்துல நான் நிற்கிறேன்ற அளவுக்கு என்றைக்குமே சொல்லுவீங்க. அப்பேற்பட்ட ஒரு ஜாக்பாட்டாக இந்த வருஷம் அமையும். ஒருவேளை அது மூணுக்கு கீழே வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அது நெகட்டிவ் வைப்ரே பாதிப்புகளாக இருந்துடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு வித நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக விருச்சகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.